திருச்சிற்றம்பலம். நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை நிலையென்று உணர்வீர்கள். எல்லா உயிர்க்கும் இறைவனேயாயினும் கல்லாதார் நெஞ்சத்துக் காண ஒண்ணாதே. நிலையில்லாத உலக வாழ்வை நிலையானதாகவும், கணப்பொழுதில் சாய்ந்து விழும் ஊற்றை, சரீரத்தை, ஆபாசக் கொட்டிலை, ஊன் பொதிந்த பீற்றல் துருத்தியை, சோறிடும் தோல்பையை, பேசரிய காற்றில் பொதிந்த நிலையற்ற பாண்டத்தை உண்மை என்று நம்பி அதன் மீது பற்றுக்கொண்டு வாழ்பவர்களே, சதாசிவன் எல்லா உயிர்க்கும் தலைவனாக இருந்தாலும் அறியாமையாகிய இருள் சூழ்ந்திருக்கும் கல்லாதவர்கள் தங்கள் நெஞ்சத்துள் அவனை காண்பதில்லை. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.